வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. September 22ஆம் தேதியிலிருந்து ஜிஎஸ்டி இல்லாதனால இன்றைக்கி நிறைய பேர் ஹெல்த் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸு, மற்ற இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது சில முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை பற்றின டீட்டெயில் வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், அந்த லிங்க்கிங் கொடுத்துருக்கோம். பட் அதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் பீரியட்னு ஒன்று இருக்குது. வெயிட்டிங் பீரியட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு வகையான வெயிட்டிங் பீரியட் இருக்குது. அதாவது first one is called 30 day waiting period. 30 நாளைக்கு ஒரு மருத்துவ காப்பீடு எடுத்த யாருக்கும் எந்த மெடிக்கல் கிளைம் வந்தாலும் அது தரப்பட மாட்டாது, எக்ஸெப்ட் ஆக்சிடென்ட்ஸ், விபத்துகள் நேர்ந்து அதனால் மருத்துவ செலவு வந்தால் தருவாங்களே தவிர மற்ற எந்த காரணத்துக்கும் தரப்பட மாட்டாது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சில வகை நோய்கள் நம்முடைய வயது சார்ந்ததாகவோ இல்லை வேலை சார்ந்ததாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 40 வயசுக்கு மேலே கேட்ராக்ட் வருதோ இல்லை ரொம்ப நேரம் உட்காந்துட்டே வரணும் பைல்ஸ் வருது, இந்த மாதிரி சில வியாதிகள் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் வெயிட்டிங் பீரியட், சில கம்பெனி 2 இயர் வெயிட்டிங் பீரியட் வச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக மூணாவது வெயிட்டிங் பீரியட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ். என் உடம்புல ஏற்கனவே இருக்கிற வியாதிகள் நான் அப்ளிகேஷன் கொடுக்கும்போது இருக்குதோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நிறுவனங்கள் 3 வருடம், சிலது 2 வருடம், இந்த மாதிரி காலகட்டம் வச்சிருக்காங்க. இந்த வெயிட்டிங் பீரியட் தெரிந்து கொண்டு நீங்கள் இன்சூரன்ஸ் எடுங்க. அது தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.